Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறது பற்றி தான். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி வந்து கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி அதில் என்ன டீட்டெயில் கேட்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எஸ்ஐஆர் நடக்கும்போது ஆல்ரெடி நடந்தப்போ உங்களோட டீட்டெயில்ஸ் அதில் வந்து இருந்துச்சா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. அது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அது எப்படி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். இந்த எஸ்ஐஆர்னா என்னன்னே தெரில அப்படின்னா அதுக்கும் செப்பரேட்டாக வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு இசிஐ ஓட்டர் ஐடி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. ஓகேவா? இந்த மாதிரி வந்து வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ட்டு. நீங்கள் வந்து நியூவாக ஃபில் பண்ணணுன்னா இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களோட நேமை வந்து சர்ச் பண்ணணும் லாஸ்ட் எஸ்ஐஆர்லன்னா இதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக என்னென்னா, ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதும் நான் எப்படி அப்படின்ற வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இன்னுமே அப்டேட் ஆகலைன்னா அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம செகண்ட் ஆப்ஷன் இந்த வீடியோவில் தானே பார்க்க போகிறோம். அதனால் வந்து search your name list in last எஸ்ஐஆர்னு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட நேமை வந்து சர்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு ஒரு சில மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணணும், சரிங்களா? தமிழ்நாடு அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வியூன்றதை வந்து கொடுங்க, சரிங்களா? இதில் வந்து மல்டிபிள் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாந்தேதி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருந்தது. பட் இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சர்ச் உங்களோட நேம் வச்சு சர்ச் பண்ணலாம், இல்லை ஓட்டர் ஐடி வச்சு சர்ச் பண்ணலாம், இல்லை வந்து எலக்ட்ரல் ரோல் வச்சு செக் பண்ணலாம், இல்லை வந்து அசம்பிளி இயர்ஸ் அதை வச்சு வந்து சாரி அசம்பிளி அதை வச்சு வந்து செக் பண்ணலாம். ஓகேவா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, இது தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நேம் வந்து போய் போயிடுவோம், சரிங்களா? சர்ச் பை நேம் அப்படின்ற ஆப்ஷனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நேம் டிஸ்ட்ரிக் வந்து கேட்குறாங்க, நேம் ஆஃப் the district அப்படின்ட்டு. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி வந்து கேட்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி இருந்துச்சோ அந்த தொகுதிப்படி தான் இப்போ வந்து இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the elector, அதாவது யாருது வந்து சர்ச் பண்ண போகிறீங்களோ அவங்களோடது. ஓகேவா? தம் முடிஞ்சால் தமிழில் டைப் பண்ணிக்கோங்க, இல்லை காப்பி பேஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாருக்கு வந்து இங்கே போகிறீங்களோ அதை அவங்களோட ஃபாதர் நேமோ மதர் நேமோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ ஓட்டர் ஐடியில் முன்னே எப்படி இருந்துச்சோ பதிவாயிருக்குமோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த மாதிரி இங்கே வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் வந்து மேலா ஃபீமேலா அதனோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கோடு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வெரிஃபிகேஷன் கோடு அதை இங்கே வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நான் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத வந்து கொடுக்குறேன். ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தாலும் அதை வச்சும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் கொடுத்த உடனே டீட்டெயில்ஸ் வந்து வருது பாருங்கள். ஓகேவா? நான் கொடுத்த நேமில் யார் யார் பேர்லாம் இருக்கும், அவங்களோட அப்பா பேர், இதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக நான் வெறும் பே சங்கருன்ற பேர் கொடுத்ததுனால எத்தனை சங்கர் இருக்கோ அது எல்லாமே வந்து காட்டுது. சரிங்களா? இதிலே வந்து டீட்டெயில்ஸும் வந்து இருக்கும். சீரியல் நம்பரு, பார்ட் நம்பரு, அது எல்லாமே, எபிக் நம்பரு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஓட்டர் ஐடி நம்பர் அவங்கவுங்களது வந்து அதுவுமே வந்து வருது பாருங்கள். சரிங்களா? நீங்கள் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த டீட்டெயில் வந்து தேவைப்படும். அதனால தான் இந்த வீடியோவே. சரிங்களா? நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு தெரிலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் ஃபில் பண்ணலாம், இல்லை அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து ஃபில் பண்ணலாம். இந்த எஸ்ஐஆரை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்றதையும் ஃபில் ப இது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து வியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலுமே வந்து காமிக்கும். சரிங்களா? அது இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த போலிங் ஸ்டேஷனு, அதுக்கப்புறம் உங்களோட பூத் நம்பரு, பார்ட் நம்பரு, இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் உங்களது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுதான் நீங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் நீங்கள் அது மூலமாகவும் தாராளமாக அதை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான், சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து பண்ணலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏதாச்சும் புரியலனாலும் கேளுங்க. சரிங்களா? இப்போது நான் வந்து ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, இல்லை இப்போ இருக்க கரண்ட்டில் இருக்கிற ஓட்டர் ஐடி நம்பரும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி இது இருக்குதுன்னாலும் போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்க்க பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இருபத் முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஓட்டர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஒரே மாதம்தான் இருக்குது, அதுலேயும் ஒரு சில நாட்கள் வந்து போயிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கின்னு எல்லாருமே இதை பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓட்டு போட முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.